Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம ஒரு சூப்பரான நியூ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். மல்மல் cotton saree collections. உங்களுக்கு பியூர் காட்டன் மல்மல் காட்டன் சாரியில உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். நம்ம Sai Tex மல்மல் காட்டன் சாரியை நிறைய ரேஞ்சில் நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா நியூ கலெக்ஷன்ஸ். இது வந்து உங்களுக்கு இன்னும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதில் வந்து பார்லி பிரிண்ட், உங்களுக்கு கோலம் டிசைன்ஸ், ஸோ நிறைய டிசைன்ஸில் கொண்டு வந்திருக்கோங்க நியூ பேட்டர்னோட. நம்ம Sai Tex best comment பண்ணுற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்ருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் பற்றின உங்களுடைய ரிவ்யூவை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்ல உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஒரு மல்மல் cotton saree collections பார்க்க போகிறோம். இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம Sai Tex ஃபஸ்ட் டைம் போட்டிருக்காங்க. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதில் ஒரு ஃபைவ் பேட்டர்ன் வச்ச கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ ஒவ்வொன்றுமே யூனிக்காக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கலெக்ஷன்ஸ். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதோட மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டாக இருக்குங்க. ரொம்ப ஒரு சூப்பரான ஆஃபீஸ் வேர் கலெக்ஷன்ஸ். அதுவுமே பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த சாரியோட ரேட் என்ன இருக்குன்னு கெஸ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து உங்களுக்கு பா பார்லி பிரிண்ட்டுங்க. இந்த பார்லி பிரிண்ட்டு கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப ரேர் கலெக்ஷன்ஸ். வெளியில் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு மேலே சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிற கலெக்ஷன்ஸ். இன்றைக்கி நாம் ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்டில் கொடுக்க போகிறோம். சாரியோட ரேட் கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நான் சொல்கிற ரேட்டை விட கண்டிப்பாக அதிகமாக தான் இருக்குங்க. அந்தளவுக்கு நம்ம இப்போ இன்றைக்கி ரேட்டு சொல்ல போகிறோம். த்ரீ டபுள் நைன் மட்டும்தாங்க. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு பேட்டர்ன்லையுமே ஒவ்வொரு கலர்லேயுமே மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குது. மெட்டீரியல் நல்ல சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டாக இருக்குங்க. நம்ம Sai Tex நிறைய வந்து ஒர்க்கிங் உமன்ஸ், டீச்சர்ஸ் இவங்கெல்லாம் இருக்கீங்க. உங்களுக்கு ரொம்பவே யூஸ் ஆகிற மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் டெய்லியும் நம்ம போட்டுட்ருக்கோம். ஸோ ஹவுஸ் ஒய்ஃப்ஸுமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மா ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு கலெக்ஷன்ஸ். நீங்கள் டெய்லியுமே இது வியர் பண்ணி இருந்தீங்கன்னா கூட ஒன் டே ஃபுல்லுமே வியர் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸுங்க. மல்மல் காட்டன் சாரீலேயே உங்களுக்கு பார்லி பிரிண்ட் கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் வேறு எங்கேயும் பார்த்துட்ருக்க முடியாது. ஸோ பார்த்துருந்தீங்கனாலும் கண்டிப்பாக சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். நம்ம வந்து நம்ம Sai Tex rate உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். நீங்கள் எல்லா இடத்துலையும் கம்பேர் பண்ணி பார்த்துட்டே வாங்குங்க. அந்தளவுக்கு ஒரு ரேட்டு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது நெக்ஸ்ட் பேட்டர்ன் உங்களுக்கு ஒரு டிசைன்ஸ் ஃப்ளவர் பேட்டர்ன் மாதிரி வச்சுருக்கு. கீழே வந்து உங்களுக்கு ஒரு ஒரு பார்டர் வச்சு வந்திருக்குங்க. கொடி டிசைன் மாதிரி இருக்குது. இந்த கலர்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ராணி பிங்க் கலரில் இருக்குது.
இந்த டிசைன் வந்து டபுள் கலரில் டிசைன்ஸ் வச்சு வந்திருக்கு, ஃப்ளவர் டிசைன். ஸோ மெட்டீரியல் ரொம்ப சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. ரேட்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு நல்ல ஒரு மேனுஃபேக்சரிங் ரேட்டில் நம்ம ஒரு சிங்கிள் சாரியுமே கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் ஒவ்வொரு கலெக்ஷனும் வெளியில் செக் பண்ணி பார்த்துட்டே வாங்கலாங்க, அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். நம்ம Sai Tex-இல் ரெகுலராக வாங்குறவங்களுக்கு கரெக்டாக கண்டிப்பாக தெரியும் நம்மளுடைய கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்கும். ரேட்டுமே வந்து நம்மளுடைய கலெக்ஷன்ஸ் வந்து வெளியில் எவ்வளோ ரேட் இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியும் நம்ம எந்த அளவுக்கு ரேட் கொடுத்துட்ருக்கோன்னு. ஸோ ஒவ்வொரு வாரமும் நம்ம வந்து பெஸ்ட் கமெண்ட் பண்ணுற ரெண்டு பேர்த்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்ருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் பற்றின உங்களுடைய கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேங்கோ டிசைன்ஸ் வச்ச ஒரு கலெக்ஷன்ஸ், ரொம்ப சூப்பரான ஒரு ஆரஞ்சு கலரில் இருக்குங்க. இந்த டிசைன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் வச்சு வந்திருக்கு. இதுவுமே ஒரு பார்லி பிரிண்ட் கலெக்ஷன், நியூ கலெக்ஷன்ஸுங்க. உங்களுக்கு பல்லு பார்த்திங்கன்னா அந்த கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துடும். ஸோ ப்ளவுஸு நீங்கள் இந்த கலரில் வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி இந்த சாரியோட ரேட் வந்து த்ரீ டபுள் நைன் மட்டும்தாங்க. டூ சாரீக்கு சேர்த்து ஒன் கேஜி கொரியர் சார்ஜ் தான் வரும். ஸோ எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மெட்டீரியல் பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் அந்த அளவுக்கு ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கும் மெட்டீரியல். கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு இருக்குது. பல்லு போர்ஷன் பாருங்கள், நல்ல ஒரு ரிச் பல்லு, ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் டிசைன் வச்சு கொடுத்துருக்கோம். இந்த கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், ஒரு டீசெண்டான கலர் காம்பினேஷனில் கொண்டு வந்திருக்கோங்க. டீசென்ட் சாரீ வியர் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு டீசென்ட் லுக் இருக்கும் உங்களுக்கு. டீச்சர்ஸ் இவங்களுக்கெல்லாம் வியர் பண்ண ரொம்ப ஒரு ஆப்டான கலெக்ஷன்ஸ். நெக்ஸ்ட்டு பேட்டர்ன், இது வந்து ஒரு கோலம் பேட்டர்ன் பேட்டர்ன் மாதிரி இருக்குது. கீழே மட்டும் உங்களுக்கு பார்டர் வச்சு வந்திருக்குங்க, மேலே பார்டர் கிடையாது. சாரியோட பல்லு portion, saree five point five metre இருக்குங்க. ஒவ்வொரு பேட்டர்ன்லேயும் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் அவைலபிள் இருக்குது.
மெட்டீரியல் நல்ல சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டாக இருக்குது. வியர் பண்ண ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஸ்டார்ச் யூஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், ரொம்ப இந்த கலர்லாம் பாருங்கள், ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன், ஒரு டீசெண்டான கலர் காம்பினேஷனில் இருக்குங்க. ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப ஒரு ரேர் கலருங்க. இதெல்லாம் நீங்கள் தேடும் போது கண்டிப்பாக கிடைக்காது. ஸோ இப்போ நீங்கள் பார்க்கும்போது உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு கலரும் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. மெட்டீரியலும் ரொம்ப ஒரு சூப்பரான மெட்டீரியலை கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி நாம் பார்த்துட்ருக்கிறது மல்மல் cotton saree collections. ரொம்ப ஒரு யூனிக்கான பார்லி பிரிண்ட் கலெக்ஷனுங்க. சாரியோட ரேட் த்ரீ டபுள் நைன் மட்டும்தாங்க. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாருமே லைக் பண்ணிவிட்டு நம்ம ச வீடியோவை பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெஸ்ட் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்ருக்கோம். ஸோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சாரியோட rate three double nine with free three double nine மட்டும்தாங்க. ஷிப்பிங் சார்ஜஸ் இருக்குது. Thanks for வாட்சிங்.